எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் நீங்கள் தான் அந்த உலகத்திலேயே. மிக அற்புதமான விஷயங்கள் எதிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் போன்றவற்றை பற்றி பேசுவோம். 2 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைகிறார். 8ஆம் இடத்தில் மறைகின்ற குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. 2 5 கூடியவர் உங்களுக்கு வந்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது சகலவிதமான நன்மைகளையும் தருகிறார். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அது பாதகாதிபதி சந்திரனுடைய வீட்டிலே உச்சமடைகிறார். இந்த ஒன்று தான் கொஞ்சம் பிரச்சனை. அப்போ 2 5 கூடிய உச்சமே பெற்றாலுமே 9ஆம் இடத்திலே குரு வந்தாலுமே என்ன நடக்கும் என்றால், உண்மையில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார் 5ஆம் இடத்துல. இதுதான் உண்மையில பிரச்சனை. 4 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் நீங்கள் தான் அந்த உலகத்திலேயே. மிக அற்புதமான விஷயங்கள் எதிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் போன்றவற்றை பற்றி பேச வரோம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே டிசம்பர் 31க்குள்ளே எது எதெல்லாம் நீங்கள் டிஸ்ட்ராக்ஷனாகவும் எது எதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதை பற்றி தான் பேசுகிறோம். 2 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைகிறார். 8ஆம் இடத்தில் மறைகின்ற குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. என்ன சார், ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. இந்த 9ஆம் வீட்டில் குரு இருந்தால் வாழ்க்கை அப்படி தலைகீழ மாற்றிடுவார். இந்த குரு பகவான் வாழ்க்கையை தலைகீழ மாத்துறார். இந்த குரு பகவானுடைய பொன்னான அருளாலே வாழ்க்கையில் 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயம் இந்த குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வருவது. அக்டோபர் 18க்கு அப்புறம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு 1 கோடி என்பது மிக சின்ன காசு. அந்த அளவுக்கு நீங்கள் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை காணுவீர்கள். ஆர்த்திரப்பிரனர் ஆக போகிறீங்க. சொந்த காலில் நிற்பீங்க, சொந்தமாக கம்பெனி ஆரம்பிப்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. மிக அற்புதமான காலம். உங்களுடைய சுய குண இதை வந்து நீங்கள் உங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டிய பொன்னான நேரம். 2 5 குடிவர் உங்களுக்கு வந்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது சகலவிதமான நன்மைகளையும் தருகிறார். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அது பாதகாதிபதி சந்திரனுடைய வீட்டிலே உச்சமடைகிறார். இந்த ஒன்று தான் கொஞ்சம் பிரச்சனை. அப்போ 2 5 கூடிய உச்சமே பெற்றாலுமே 9ஆம் இடத்திலே குரு வந்தாலுமே என்ன நடக்கும் என்றால், உங்களுக்கு வந்து அந்த மன ரீதியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்பது இருக்கும். எதையோ இழந்த மாதிரி, என்னமோ வாழாத மாதிரி, எல்லாத்தையும் கொடுத்தாலும் கடவுள் என்ன பண்ணுறார், ஒரு வாழ்க்கை ஒரு நிலைத்தன்மை இல்லாத மாதிரி என்னவோ மாதிரி இருக்கும். வாழ்க்கை வந்து ஒரு ஒரு நிரந்தரமாகவே ஒரு இதாகவே இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் உருவாக்கும். அதே நேரத்தில் இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு மோசமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கிடையாது. 9ல் குரு வந்ததுனால தான் ஆர்டர்ஸ் கொட்ட போகுது, அதனால தான் நீங்கள் பெரிய ஆளே ஆக போகிறீங்க. ஆனால் உண்மையில் பிரச்சனை என்னவென்றால், உண்மையில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார் 5ஆம் இடத்துல. இதுதான் உண்மையில பிரச்சனை. 4 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உங்களுடைய நற்பெயர் கெடும்.
உங்களோட நற்பெயர் சத்தியமாக கெடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் விருச்சிகராசிக்காரர்கள். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வர்றது கூட பரவாயில்ல. இந்த 4ஆம் இடத்துக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது உங்களுடைய குட் கேரக்டர் மேலேயே சந்தேகங்கள் வரும். உங்களுடைய கணவரோ உங்கள் மனைவியோ அவங்களே வாயை திறந்து கேட்பாங்க. கேரக்டர் மேலே ப்ராப்ளம் வரும். அதனால் பெண்களாக இருந்த ஆண்கள் கிட்ட, ஆண்களாக இருந்த பெண்கள் கிட்ட பழகாதீங்க, பழகாதீங்க, பழகாதீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிக மோசமான ஒரு பெயர் என்பது கிடைக்கும். இந்த 4 கூடியவர் வக்கரமாகும் பொழுது அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். 4ஆம் இடம் என்பது வீடு மாடு மனை. அதனால் அந்த வீடு மாடு மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா பெரிய டென்ஷனை கொடுக்கும், ஒர்க்கு பண்ண முடியாது. அதே மாதிரி 4 கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் தேவையில்லாத டென்ஷன்ஸ் போன்றவையெல்லாம் உருவாகும். முக்கியமாக பெயர் கெடும். யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று நீங்கள் வாழ்த்து சொன்னீங்க, அந்த யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை ஊரே பார்க்குற மாதிரி பண்ணிட்டாங்க. அதான் பெரிய பிரச்சனை போன்றவைகள்லாம் உண்டாகும். ரொம்ப you need to be most most careful. நீங்கள் இன்னொருத்தட்ட எப்படி பழகுறீங்க அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். பட் ஆனால் அதுக்கு உலகத்தார் வேறு பேர் கொடுப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வேலை நேரத்தில், வேலை இடத்துல தான் இந்த பிரச்சனைகள் வருவதற்கான பெருமளவு வாய்ப்புகள் என்பது ஏற்படும். வேலைக்கு வந்து ஈக்குவல் ஜெண்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்காங்க பாருங்கள், ஈக்குவல் எம்ப்ளாயர்ஸ் இருக்கிற கம்பெனிகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்களுக்கு சமமாக பெண்களும் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பழகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பழகுங்க. பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக, முக்கியமாக மெசேஜில், சோஷியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரியான விஷயங்களில் தான் பிரச்சனை வரும். மீடியா, ஊடகங்களில் தான் பிரச்சனை வரும். ஏன்னா ராகு இருக்கிறது ராகு, ராகுனா ஊடகம், ஊடகம் சார்ந்த விஷயங்களில் தான் பிரச்சனை வரும். 4ஆம் இடத்திலே ராகு இருக்கும் பொழுது ஊடகம் சார்ந்த விஷயம். அது என்ன ஊடகம் சார்ந்த விஷயம் என்றால், உங்களுக்கு வந்து இந்த ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புகிறீங்க, அதுக்கு அர்த்தம் வேறு, அவங்க புரிஞ்சுக்கிட்டது வேறு. ஏதோ ஒரு பாட்டு அனுப்புகிறீங்க, அதுக்கு அர்த்தம் வேறு, அவங்க புரிஞ்சுக்கிட்டது வேறு. எதேச்சியாக நீங்கள் மெசேஜ் திறந்து பார்க்குறீங்க, I love you, தேவையில்லாத பிரச்சனை. இவர்கள் இப்படி நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை என்பதெல்லாம் இந்த ட்விஸ்டெல்லாம் இப்போ தான் ஏற்படும். சில பேருக்கு என் கணவர் விருச்சிகராசிக்காரர் சார், அவர் இன்னொரு பெண்ணோட பேசிகிட்டு இருக்காருன்னு எனக்கு இப்போ தான் சார் தெரியும். ரொம்ப சாதாரணமான உண்மையிலே சில பேர் உண்மையிலேயே கெட்டே போயிடுவாங்க விருச்சிகராசிக்காரர்கள். சில பேர் 4 ராகு வரும் பொழுது உண்மையிலேயே இருந்துட்டு போகுது சார், இப்போ என்ன யாருக்கு தெரிய போகுது? கிரகங்கள் நல்லா இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடும். கிரகங்கள் நல்லா இல்லாத போது சரி, சில பேர் புகைப்பிடிக்கிறாங்க, சில பேர் வேறு ஏதோ தவறெல்லாம் பண்ணுறாங்க, குடிக்கிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிரகங்களும் உடல்நிலையும் கெட்ட நேரம் வரும்போது இதெல்லாம் எடுத்து வச்சு தான் அந்த கிரகங்கள் உங்களை தண்டிக்கும்.
ஏன்னா நீங்கள் தான் உடம்புக்கு எடுத்துக்கிட்டே இருந்தீங்களே. இது ஒரு பாயிண்டாக சொல்லி கொண்டு போய் படுக்க வச்சிடும். அப்போ கெட்ட நேரம் வரும்போது உங்களை எப்படி மனசை கஷ்டப்படுத்தலாம்னு யோசிக்கும் போது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? இன்னொரு உறவு என்பது வருகிறது. ஆரம்பத்தில் இது வந்து சந்தோஷமாக இருந்தது. போக போக என்ன ஆயிடுச்சு? இதுவே ஒரு பெரிய கெட்ட பேராக மாறியது. சிறகு. நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. ஒரு கவிதையாக சொல்கிறேன், இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வாழ்க்கையிலே காதல் அப்படிங்கிறது என்ன? இப்போ நீங்கள் பழகுறீங்க பாருங்கள். 4ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது ஒரு வரி சொல்கிறேன். சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். உங்களுடைய உறவுகள் என்பது உங்களுக்கான சிறகுகள். ஆனால் அதற்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதுவே பாரமாகி விடுகிறது. அதாவது என்னுடைய மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். விருச்சிகராசிக்காரர்கள் 4ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது கெட்ட பேர் உண்டாகுவதை தடுக்க வேண்டும். இப்போ நான் சொன்னது இதெல்லாம் லேடிஸ் கேஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இதையும் தாண்டி சில பேர் இருக்காங்க. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. அதில் வர டிஸ்ட்ராக்ஷன்ஸ். எனிவே உங்களுக்கு டீம் லீடர் கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சும்மா ஏதோ ஒன்று சொல்ல போகிறாங்க. இவன் சொல்கிறத போய் உண்மை நினச்சிக்கிட்டு நீங்கள் உண்மையிலேயே நல்ல பர்ஃபார்மர், நீங்கள் வேலையில் முன்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாமல் இருப்பீங்க. உங்கள் பாஸு, அதாவது உங்கள் பாஸுக்கு தெரியாது நீங்கள் மனசில் இப்படி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு. அவர்கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருப்பீங்க. என்ன பண்ணி என்ன சார் எனக்கு என்ன கொடுக்க போகிறீங்க? அவர்கிட்ட ஒரு 10 தடவை கேட்பீங்க. ஏன் இவர் இது மாதிரி பேசுகிறீங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்றுமே சொல்லலையேன்னு நினைப்பார். அவர் உங்கள்கிட்ட ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார். உங்களை குழப்பத்தை உண்டாக்கணவன் இந்த இவன் தான் இருக்கான் பாருங்க, இவன் தான் உங்களை குழப்பி விட்டவன். இதெல்லாம் கேட்டு டிஸ்டர்ப் ஆகாதீங்க. அன்லஸ் ஆர் அன்டில் உங்கள் பாஸே உங்கள்கிட்ட சொல்லாத வரைக்கும் கண்ணால் கேட்பதும் போய் காதால், கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய். இதை தயவுசெய்து மனசில் வச்சுக்கோங்க. இன்னொருவர் சொல்கிறாருங்கிறத சீரியஸாக எடுத்துகிட்டு உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதை நீங்கள் குறைக்காதீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. விருச்சிகராசிக்காரர்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எப்படி வரும்? யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க, கம்பெனியில் உங்களை பற்றி பேசிக்கிறாங்களே, சீக்கிரமாக உங்களை விட்டு அனுப்ப போகிறாங்களா, நீங்கள் கியூசி விட்டு ப்ரொடக்ஷன் போகிறீங்களாமே, ப்ரொடக்ஷன் விட்டு சேல்ஸ் போகிறீங்களாமே, யாரா சொல்கிறது இதெல்லாம், என்னை தவிர என்னை பற்றி எல்லார்ட்டையும் சொல்கிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி எந்த ரூமரையும் கேட்க, ரூமரை கேட்டால் வாழவே முடியாது. ஒரு விஷயம், ஆண்கள் யாராவது வந்து ஹாய் டியர்னா ஓடி போயிரு அப்படியே. என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவேன், ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். மூணு, இவன் தான் உங்கள் வேலையை கெடுக்க வந்தவன். அதான் நான் சொன்னேன், சிறகுதான் பறவையின் பலம், அது நினைந்தால் அதுவே பாரம். இது நடக்கும். 9ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகுது? உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரப்போகிறார். டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் பெரிய தொழிலதிபர். டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் மிகப்பெரிய ஆள், நீங்கள் பெரிய ஆள். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த சேட்டை மட்டும் பண்ணாமல் இருங்க, வேறு எது இது கூட பேசாமல் இருங்க. சில்லற சகவாசம்லாம் எதுவும் வேண்டாம். நம்ம வந்து பெரிய மனிதர்களுடன் பழகுவோம், பெரியவர்களுடன் இருப்போம். அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. அப்போ நான் இப்பெல்லாம் என் லைஃப் க்ளீன் சார், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ புதிதாக எவனா வந்து தொலைவா அவன்கிட்ட பழகாமல் இருங்க, அவ்வளோதான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கக்கூடிய இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.